வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல மல்மல் காட்டன் சாரி பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா புதுசா பாக்குறவங்களுக்காகவும் ஆல்ரெடி நீங்க பார்த்தவங்களுக்காகவும் தான். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு இதுல புது டிசைன் சிலது வந்திருக்கும், அதனால இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சில தகவல் நான் சொல்லிக்கிறேன். மல்மல் காட்டன் சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய பியூர் காட்டன்ல பண்ணின ஒரு சாரி தான். இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. சாரி பியூர் காட்டன்ல பண்றது, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தான். இந்த சாரி பாத்தீங்கன்னா நிறைய கலர்ல வரும், நிறைய டிசைன் கிடைக்கும். நீங்க ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசா கட்டுறதுக்கு வேணும் அப்படின்னா இந்த மல்மல் காட்டன் சாரி நீங்க தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர் டு ஒரு மீட்டர் கொடுத்துருப்பாங்க. ஆஹ் இந்த பிளவுஸ் வந்து நீங்க எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்க முடியும். இந்த சாரி வந்து சம்மருக்கு ஒரு கரெக்டான சாரி. இது வந்து வயசானவங்க மட்டும்தான் கட்டணுமா அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இது எல்லா ஏஜ் பீப்புளுக்கும், அதாவது டீனேஜா இருந்தாலும் சரி, மிடில் ஏஜா இருந்தாலும் சரி, ஓல்ட் ஏஜா இருந்தாலும் சரி, எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களும் கட்டுற மாதிரியான ஒரு சாரி தான். ஏன்னா இதுல அதுக்கு தகுந்த மாதிரியான எல்லா டிசைனும் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுல நிறைய டிசைனும் இருக்கும். யங் கேர்ள்ஸ் கட்டுற மாதிரியான டிசைனும் இருக்கும், மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனும் இருக்கும், வயசானவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனும் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணலாமான்னு தாராளமா பண்ணலாம். ஏன்னா இதுல எந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் கிடையாது. இதுல கொடுத்துருக்க பிரிண்ட் மட்டும்தான். அந்த பிரிண்ட் தான் இதுல ஸ்பெஷலே. இந்த மல்மல் காட்டனோட ஸ்பெஷலே அதுதான். அதுல கொடுத்துருக்க பிரிண்ட்டுக்கு பேரு பக்ரு பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பக்ரு பிரிண்ட் எப்படி வருது அப்படின்னா, ராஜஸ்தான்ல பக்ருன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இந்த பிரிண்ட் ஸ்பெஷலா பண்றாங்க. அவங்க இதை எப்படி பண்றாங்க அப்படின்னா, நேச்சுரல் டை, அதாவது நேச்சுரல் சோர்ஸ்ல இருந்து எடுக்கக்கூடிய கலரை வச்சு ஹேண்ட் பிரிண்ட்ல தான் பண்றாங்க. கையில தான் இவங்க பிரிண்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பிரிண்ட் பண்றதுக்கு மிஷின் கிடையாது. அதுதான் இந்த சாரியோட ஸ்பெஷலு. இந்த பிரிண்ட் ஏன் போகாது அப்படின்னா, இந்த பிரிண்ட் கலரே போகாது. நேச்சுரல் டை அப்படிங்கறதுனால இது கலர் போகாது. ஆல்ரெடி அவங்க வந்து ஒயிட் கலர் துணியில தான் கலர் பண்றாங்க. அந்த கலர் பண்ணும்போது அந்த சாரியில, அதாவது நீங்க எந்த சாரி வாங்கினாலும் அதுல ஏதாவது ஒரு இடத்துல ஒயிட் கலர்ல ஒரு குட்டி டிசைனாவது இருக்கும். அதுதான் அந்த சாரியோட ஒரிஜினல் துணி. அந்த துணியில கையில ஸ்டென்சில் வச்சு அவங்க பிரிண்ட் பண்ணும்போது நமக்கு கலர் கிடைக்கும். அதனாலதான் இந்த கலர் போகாது. இந்த கலர் பண்ணுனதும் அப்படியே காய வச்சு நமக்கு கொடுத்துருவாங்களான்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அது கலர் போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி தான் நமக்கு அனுப்புவாங்க.
எந்த சாரிலையுமே ஒரு கலர் இன்னொரு கலரோட மெர்ஜ் ஆயிருக்காது. அது நீங்க பாத்தீங்கன்னாலே இதுல சும்மா பார்க்கும்போதே தெரியும். உங்க சாரி கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை கண்டிப்பா உணர்வீங்க. இப்ப இந்த சாரியில வந்து ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வந்துடும் சாரி. நீங்க ஆர்டர் போட்டு அஞ்சுல இருந்து ஆறு நாள்ல சாரி உங்க கைக்கு கிடைக்கும். சாரி உங்க கைக்கு கிடைச்சதும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துடணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் நம்ம செக் பண்ணும்போது இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை மென்ஷன் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு தான் உங்கள்கிட்ட வீடியோ கேட்கறது. வீடியோ கம்பல்சரி எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ணணும்னு கேட்டா அது வந்து கண்டிப்பா பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் பண்றோம். உங்களுக்கு இந்த சாரி வேணும்னா வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க கொடுக்குற ஆதரவு மூலம் தான் என்னை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். அதுக்கு நீங்க எங்களுக்கு உதவணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம இந்த சாரி மட்டும் பண்றது இல்ல, மற்ற சாரிகளும் பண்றோம். அதை பத்தின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். உங்க கூடிய உங்களோட நேம் வந்து நம்பர் வந்து சேஃபா இருக்கும். நீங்க அதுல தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம கிட்ட என்ன ரேட் இருக்கு, மத்தவங்க கிட்ட என்ன ரேட் இருக்கு, நம்ம கிட்ட என்ன துணி வருது, என்ன டிசைன் கிடைக்குது, என்ன மெட்டீரியல், இந்த எல்லா டீட்டெயில்ஸும் நீங்க அந்த குரூப்ல தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இதுல நிறைய கலர் வரும். இன்னும் நாளைக்கு நம்ம வேற வேற கலர் போடுவோம். நீங்க அதை ஒன் டெய்லியுமே வீடியோ பாருங்க. பார்த்துட்டு உங்களோட உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு லைக்கோ ஒரு ஹார்ட்டோ போட்டுட்டு ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க பண்ற அந்த லைக்கும் கமெண்ட் தான் நம்மள அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகும். இந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.